கன்மலையானவர் துதிக்கப்படுவீராக, என் இரட்சிப்பின் தேவன் உயர்த்தப்படுவீராக.
என் கன்மலையானவர் துதிக்கப்படுவீராக, என் ரட்சிப்பின் தேவன் உயர்த்தப்படுவீராக. நீர் என் கன்மலை, என் கோட்டை, என் இரட்சகர், என் தேவன்.
நான் நம்பும் துருகம், என் கேடகம், உயர்ந்த அடைக்கலம், இரட்சணிய கொம்பு.
என் பெலனாகிய கர்த்தாவே, நான் உம்மில் அன்பு கூருவேன். என் பெலனாகிய கர்த்தாவே, நான் உம்மில் அன்பு கூருவேன்.
கன்மலையானவர் துதிக்கப்படுவீராக, என் இரட்சிப்பின் தேவன் உயர்த்தப்படுவீராக.
என் கன்மலையானவர் துதிக்கப்படுவீராக, என் ரட்சிப்பின் தேவன் உயர்த்தப்படுவீராக. நீர் என் கன்மலை, என் கோட்டை, என் இரட்சகர், என் தேவன்.
நான் நம்பும் துருகம், என் கேடகம், உயர்ந்த அடைக்கலம், இரட்சணிய கொம்பு.
என் பெலனாகிய கர்த்தாவே, நான் உம்மில் அன்பு கூருவேன். என் பெலனாகிய கர்த்தாவே, நான் உம்மில் அன்பு கூருவேன்.
இப்போது இன்றைக்கு உன்னத பாட்டு என்கிற புத்தகத்தினின்று ஆண்டவருடைய திருவார்த்தையை கேட்பதற்காக அமர்ந்திருக்கிறோம். இதை சாலமோனின் பாடல்கள் என்று ஆராய்ச்சியாளர்கள் இதற்கு முகவுரை தருவார்கள். பாடல்களின் பாடல் என்றும் சொல்வார்கள், பாட்டுகளின் பாட்டு என்றும் சொல்லுவோம். உன்னத பாட்டு. பாடல்களில் ஆயிரம் ஆயிரமான பாடல்களில் சில பாடல்களை தேர்ந்தெடுத்து புதிய ஏற்பாட்டு கிறிஸ்தவத்துக்காக ஆண்டவர் தம்முடைய சபைக்காக கொண்டிருந்த அந்த எல்லையில்லாத அன்பை சொல்லுவதற்காக மனித உணர்வுகளில், மனித உறவுகளில் உருவாகின்ற அழகான உணர்வுகளை வெளிப்படுத்தி கடவுளின் அன்பையும் கடவுள் இந்த பூமிக்கு சபையில் வைத்திருக்கிற தம்முடைய அன்பையும் வெளிப்படுத்துவதற்கு இந்த பாடல்கள் நமக்கு வெகு அதிகமாக பயன்பெறுகிறது. 4வது அதிகாரத்தின் 16வது வசனம் இப்படி கூறுகிறது. ஒரு சின்ன துளியாக எடுத்து இதனுடைய ஆழத்தை வாசிக்க விரும்புகிறேன். வாடையே எழும்பு, தென்றலே வா, கந்த பிசின் வடிய என் தோட்டத்தில் வீசு, என் நேசர் தம்முடைய தோட்டத்துக்கு வந்து தமது அருமையான கனிகளை புசிப்பாராக. மணவாளியே, உன் உதடுகள் நின்று தேன் ஒழுகுகிறது, உன் நாவின் கீழ் தேனும் பாலும் இருக்கிறது, உன் வஸ்திரங்களின் வாசனை லீபனோனின் வாசனைக்கு ஒப்பாயிருக்கிறது. சில நேரங்களில் கொச்சையாக பேசுவதாக இருக்கிறது, ஆனால் அது நிஜமான ஒரு உணர்வு இல்லையா? குட்டி பிள்ளை வேகமாய் ஓடி வந்து தாத்தாவிடத்தில், அம்மா அப்பாவிடத்தில், பாட்டிமாவிடத்தில் படுத்துக்கொண்டா ஒரு அது சுமந்து வருகின்ற ஒரு மனம் இருக்கும். அநேக நேரங்களில் அது சுத்தமாக இருந்தால் நறுமணமாக இருக்கும். ஆனால் அது சுத்தமாக இல்லாமல் நேரடியாக அதுவாக வருகிறது என்றால் நறுமணமாக இருக்காது, கொச்சையாக இருக்கும். ஆனால் அப்பா அம்மாவுக்கு, பாட்டிமா தாத்தாவுக்கு அது அத்தனை அழகு மணமாகத்தானே இருக்கும். தன் பிள்ளை, தன் பிள்ளையின் பிள்ளை என்று அதை போன்ற ஒரு உணர்வு. சங்கோஜமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த முழு உன்னத பாட்டின் பாடல்களும் அநேக பதங்கள் நிஜங்கள், உண்மைகள். எதை சொல்லுகிறது? ஆண்டவர் அவருடைய படைப்பில் மூன்று விதமான மனிதர்களை பற்றி இந்த முழு உன்னத பாட்டு புத்தகமும் கூறுகிறது. நேசர், உவமையாக கடவுளை, கடவுளுடைய அன்பை, கிறிஸ்துவை, குறிப்பாக திருச்சபைக்கு, புதிய ஏற்பாட்டு திருச்சபைக்கு உருவகப்படுத்தி பாடுகின்ற பாடல்.
நேசிக்கிற அவருடைய நேசம் பிரியம் என்று அதை அழைக்கிறது வேதம். ரூபவதி என்றும் இதற்கு பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அழகான பெயர். அது திருச்சபை. திருச்சபை அங்கமாகிய நீங்களும் நானும், திருச்சபையின் அங்கத்தினராகிய கடவுளின் பிள்ளை, ஆணும் பெண்ணும், முதியவரும் பெரியவரும், வாலிபரும் சிறியவரும், ஆண்டவரின் பிள்ளைகளாக திருச்சபையில் இருக்கிறவர்கள் ரெண்டு பேரும் இணைந்து வாழும்போது வருகின்ற இந்த டயலாக், அவர்கள் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்கின்ற மிக முக்கியமான நிகழ்வுகளில் கடவுளின் திட்டம், கடவுளின் அன்பு அப்பா எப்படி வெளிப்படுகிறது என்பதை பற்றி தோழமை பேசிக்கொள்கிறது, நண்பர்கள் பேசிக்கொள்கிறார்கள், தோழிகள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சபை அப்படிப்பட்ட அன்பை அறிந்ததாய் ஆண்டவரின் ஆழமான பிரம்மாண்டமான அந்த அன்புக்கு தன்னை தந்ததாய் ஒப்பு கொடுத்து வாழும்போது பண்பில் வளர்கிறது. அன்பு கூறுவதற்கு அன்பை பற்றி வேதவசனம் கூறுகிறது. 5வது அதிகாரம் 8வது வசனம், நேசத்தால் சோகமடைந்திருக்கிறேன். எப்போதாவது உள்ளூர நீங்க அப்படி யோசித்திருக்கீங்களா? மனப்பூர்வமாய் நேசிக்கிற ஒரு நபர், கணவன் மனைவியாக இருக்கலாம், பெற்றோர் பிள்ளையாக இருக்கலாம், உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், பேர பிள்ளைகளாக இருக்கலாம், சற்று வயதாகும் போது நட்பு வட்டாரங்களாக இருக்கலாம். அந்த நேசம் தூய்மையானதாக இருக்கும் என்றால், கடவுளின் திட்டத்தில் அமைந்த அமைப்பாக இருக்கும் என்றால், அந்த நேசத்தில் வலிமை இருக்கிறது. அந்த வலிமையை நேரடியாக அவர்கள் பார்க்காத பட்சத்தில் சோகமே வருகிறது என்று வேதவசனம் கூறுகிறது. நிறைய ஞானம் கொண்ட, அறிவு திறன் கொண்ட சாலமோன் இதை வடித்ததாக நாம் அறிகிறோம். இந்த அன்பு என்கிற இந்த பண்புக்கு அவர் தருகின்ற விதங்களை பாருங்கள். 8வது அதிகாரத்தில் 6வது வசனம், நேசம் மரணத்தை போன்று வலிது.
மரணம் தான் வலிது என்று நினைப்போம்ல, உண்மையும் அதுதான். எதற்கும் உடையாதவர்கள் மரணத்தை பார்த்தால் உடைந்து விடுகிறார்கள். எதற்கும் பயப்படாதவர்கள் மரணத்துக்கு பயப்படுகிறார்கள். ஆனால் இந்த உன்னத பாட்டில் சொல்லப்படுகின்ற சத்தியம் என்ன? நேசம், ஆண்டவர் நம் பேரில் கொண்டிருக்கிற அன்பு இருக்கிறது இல்லையா, அதற்கு மாறுத்தரமாக நான் ஆண்டவரை நேசிக்க பிரயாசப்படுகின்ற அந்த நேசம் இருக்கிறது, அது மரணத்தையும் விட வலிது. ஆகினால முதல் நூற்றாண்டு திருச்சபை மரணத்தை துச்சமாக மதித்தது. அப்படி ஒரு நேசம் கொண்டு துறவியர்கள், முனிவர்கள் வாழ்ந்தது போல அப்போஸ்தலர்கள் வாழ்ந்தார்கள். அந்த அப்போஸ்தலர்கள் வாழ்ந்த வாழ்க்கைய அப்பட்டமாக பார்த்ததுனால தீர்க்கதரிசிகள் வாழ்ந்தார்கள். யார் இவர்கள்? முதல் நூற்றாண்டு திருச்சபை தலைவர்கள். இந்த உறவை ஒரு காட்டுக்குள்ளாக நடைபெறுகின்ற சம்பவமாக கிச்சிலி பழம் என்றும், திராட்சை கொடி என்றும், லீலி புஷ்பம் என்றும் ஏராளமான வர்ணைகள் கொண்டு வர்ணிக்கிறோம். அப்படித்தான் சாலமோன் இதை வர்ணிக்கிறார். அந்த வர்ணனையில் ஒரு முக்கியமான ஒரு எல்லையை பாருங்கள். 6வது அதிகாரத்தில் 10, 11வது வசனத்தை பாருங்களேன். சந்திரனை போல் அழகும், சூரியனை போல் பிரகாசமும், கொடிகள் பறக்கும் படையை போல் கெடியும் உள்ளவளாய் அருணோதயம் போல் உதிக்கிற இவள் யார்? ஆண்டவர் நேசிக்கிற தம்முடைய திருச்சபையை எத்தனை அழகாக வர்ணித்து அழைக்கிறார் பாருங்கள். எப்போ ஆண்டவருடைய நேசத்தை, ஆண்டவருடைய அன்பை அறிந்தவர்களாய் அந்த அன்புக்கு மாறுத்திரம் செய்கிறவர்கள், அந்த அன்பை கொண்டாடுகிறவர்கள், கொண்டாடுவதற்கு துவங்கி இருக்கிறவர்கள். எப்படி? அன்பு ஒரு செயல் வினை. அதைத்தான் இத்தனை அழகோடு கூட இந்த புத்தகம் வர்ணிக்கிறது. பள்ளத்தாக்கிலே பழுத்த கனிகளை பார்க்கவும், திராட்சை செடிகள் துளிர்விட்டு மாதுளம் செடிகள் பூத்தது என்று அறியவும் வாதுமை தோட்டத்துக்கு போனேன். ஓஹோ, நினையாததுக்கு முன் என் ஆத்துமா என்னை அம்மினதாபின் ரதங்களுக்கு ஒப்பாயிற்று. திரும்பி வா, திரும்பி வா, சூலமித்தியே, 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 நாங்கள் உன்னை பார்க்கும்படிக்கு திரும்பி வா, திரும்பி வா.
நீங்கள் என்னை பார்க்கிறீர்களா? அவள் இரண்டு சேனையின் கூட்டத்துக்கு சமானமானவள். இதை வாசிக்கிற நேரங்களில் தியானிக்கும் போதெல்லாம் சற்று வினையில இது சொன்னது போல செயல் பாட்டிலே கொஞ்சம் மிதமிஞ்சி பயன்படுத்துவது போல என்று நினைப்பேன். ஆனால் உண்மையில் ஒரு அன்புக்கு ஒருவர் அடிமை என்றா இதெல்லாம் கொஞ்சம்தான். அதை வர்ணிப்பதற்கு வார்த்தைகள் இருக்காது இல்லையா? அதை சொல்வதற்கு ஒரு காட்சி ஓவியங்கள் இருக்காது இல்லையா? ஆண்டவரின் அன்பு, அந்த அன்பை கண்டு அதில் லயித்து உள்ளூர உணர்ந்து வாழுவதற்காக ஒப்பு கொடுத்த இன்னொரு அன்பு, சபை என்கிற அன்பு, தம்பதியர் என்கிற அன்பு, வாலிபன் என்கிற அன்பு, ஆண்டவரின் பிள்ளை ஊழியத்திற்காக ஒப்பு கொடுக்கிறான் என்கிற அந்த அன்பு. இதை அன்பு செய்வதற்கு திரும்ப அவன் முன்னுக்கு வரும்போது வார்த்தையே இல்லை. என்ன வார்த்தைகள் சொன்னாலும் அது போதாது. அப்படி கிச்சிலி மரத்தின் கீழ், கடவுளின் திட்டத்தின் கீழ், இந்த தோட்டத்தின் கீழ் இருக்கிற அந்த வலிமை மரணம் என்கிற வலிமைக்கும் மிஞ்சியது. நேசம் வலிது. ஒரே ஒரு அந்த தோட்டத்தில் அவர் கூறுகின்ற கூற்றை பாருங்கள். திராட்சை தோட்டங்களை கெடுக்கிற குழி நரிகள், சிறு நரிகள் பிடிக்க வேணும். தம்முடைய திராட்சை தோட்டங்கள் பூவும் பிஞ்சுமா இருக்கிறது. கடவுள், கடவுளுடைய காரியங்கள், கடவுளின் திட்டங்கள் என்று நாம் வாழும்போது பூவும் பிஞ்சுமாக வளர்ந்து வருகின்ற காலத்தில் குள்ள நெறிகளாய், குழி நெறிகளாய் இந்த தோட்டத்தை கெடுக்கிற கடவுளுக்கு எதிரான சக்திகள் சபையில, சபையின் காரியங்களில், ஊழியங்களில், ஊழியத்தின் காரியங்களில் தூய்மையான தேவனுடைய திட்டத்திற்கு எதிராக இந்த உறவுக்கு வினையாக தீங்கு இழைப்பதற்காக முன் வரும்போது இந்த பாடல் கூறுகிறது, அவைகளை பிடியுங்கள். இந்த நேசம் அத்தனை அழகான நேசம். அந்த நேசத்துக்காக கடவுள் நம்மை அழைக்கிறார். இந்த கடவுளின் நேசத்தை நாம் என்ன செய்வது? ஆழமாய் அறிவது.
அவரை போல நேசிப்பதற்கு முன் வருவது, அதற்கு பிரயாசப்படுவது, நடைமுறையில் அதை காண்பிப்பது. நான் ஊழியம் செய்கிற என்னுடைய அந்த இயக்கத்தின் நாட்களில் கல்கட்டாவிற்கு நீ குடும்பத்தோடு கூட புறப்பட்டு போக வேண்டும் என்று அழைத்தார். வீட்டில் ஜெபித்து அதற்காக எழும்பி சென்றோம். அழகான நாட்கள், மிக கடுமையான நாட்கள் சில நேரங்களில் அது நினைத்து பார்த்தா, ஆனால் மிக அழகான நாட்கள். எங்களுடைய வீதியிலேயே அந்த பட்டணத்தின் கலங்கரை விளக்காய் உலக அரங்கிற்கு அவர்கள் ஒளி விளக்காய் மாறினார்கள் அன்னை தெரசா அம்மையார். எப்போதாவது நேரம் இருக்கும் என்றால் எங்களுடைய வாழ்வுக்கு ஒரு மாதிரிக்காக, ஊக்கத்துக்காக அவர்களை கண்டு சந்திப்போம். அவர்களை ஆண்டவரின் திட்டத்தில் ஆண்டவர் அழைத்த போது உலக அரங்கில் இருக்கிற 191 நாடுகள் நின்று பிரதம அமைச்சர்கள், தலைவர்கள் வந்து அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினார். அந்த அஞ்சலி செலுத்துகின்ற அந்த பொழுதுல எங்களையும் அங்கு அருகாமையில் இருந்த அந்த பட்டணத்து போதகர்களையும் அழைத்திருந்தார். எங்களுக்கு பிரத்யேகமான ஒரு முக்கியத்துவம் தரப்பட்டு அமர வைக்கப்பட்டிருந்தோம். வெளியே வந்து கொண்டிருக்கும்போது இராணுவ பீரங்கி முழங்க அவர்களுடைய சரீரம் எடுத்து செல்லப்பட்டது. ஒரு சின்ன பக்கத்து சிமெண்ட் பெயிண்ட் கடைக்காரர் ஒரு போர்டு போட்டிருந்தார். அம்மா பபாய், அம்மா சென்று வாருங்கள், சென்று வாருங்கள் அம்மா. அன்பு என்பதை எளிய சாதாரணமான காரியத்தை அசாதாரணமாக நடைமுறைப்படுத்தினீர்கள். ஆகினால உங்களை வழி அனுப்புவதில் பூரிக்கிறோம் என்று எழுதி போட்டிருந்தார். உண்மைதான், அன்பு என்பது எளிமையானது, சாதாரணமானது, ஆனால் அசாத்தியமான அசைக்க முடியாத உள் உணர்வை எனக்குள்ளாக கிளர்ச்சியாக எழுப்பி ஒரு செயல்வினை செய்வது எத்தனை ஆழமான தாக்கத்தை மனித குலத்திற்கு ஒரு மனுஷியாய் இந்த அன்னை தெரசா தங்களுடைய அன்பின் வாயிலாக செய்து முடித்தார்கள் பாருங்கள். முடிக்க வேண்டும். அவருடைய இடது கை என் தலையின் கீழ் இருக்கும், அவர் வலது கை என்னை அணைக்கும். படைப்பின் ஆண்டவர் அன்பு கொண்டு நம்மை படைத்தார். அந்த அன்பு என்கிற பண்புல நம்மை வளர்த்தார். அந்த அன்பு வலிமையானது என்பதை கற்றுக்கொள்வதற்காக என்னை அழைக்கிறார். அந்த அரவணைப்பில் என் தலையின் கீழே அவர் இடது கை இருக்கிறது, அவர் வலது கை என்னை அணைத்திருக்கிறது. அந்த அன்பில் அனல் கொண்டவர்களாய் அவர் வைத்திருக்கிற எல்லைக்கு, அவருடைய திருத்திட்டத்திற்கு, அவருடைய ஊழியத்திற்கு, இன்னும் அவருடைய அன்பை அறிந்திராத மனிதர்களுக்கு அவருடைய கிருபையை பெற்றுக்கொள்வதற்காக ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து அனுப்புவாராக. நம்மையும் நமக்குள்ள அத்தனை வரங்களையும் தாலந்துகளையும் திறமைகளையும் சம்பாத்தியத்தையும் பிள்ளைகளும் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் கடவுள் அவருடைய படைப்புக்காக, இந்த பண்புக்காக, வலிமையான இந்த நேசத்துக்காக பயனாக்குவாராக. ஆமென். ஆண்டவரின் கிருபை உங்களை நிறைவாக இன்றைக்கு ஆசீர்வதிப்பதாக.
கன்மலையானவர் துதிக்கப்படுவீராக, என் ரட்சிப்பின் தேவன் உயர்த்தப்படுவீராக.
என் கன்மலையானவர் துதிக்கப்படுவீராக, என் ரட்சிப்பின் தேவன் உயர்த்தப்படுவீராக. நீர் என் கன்மலை, என் கோட்டை, என் இரட்சகர், என் தேவன். மலை, என் கோட்டை, என் இரட்சகர், என் தேவன்.
நான் நம்பும் துருகம் என் கேடகம், உயர்ந்த அடைக்கலம், இரட்சணிய கொம்பு.
என் பலனாகிய கர்த்தாவே, நான் உம்மில் அன்பு கூருவேன். என் பலனாகிய கர்த்தாவே, நான் உம்மில் அன்பு கூருவேன். அலை, என் கோட்டை, என் இரட்சகர், என் தேவன்.
நான் நம்பும் துருகம் என் கேடகம், உயர்ந்த அடைக்கலம், இரட்சணிய கொம்பு.
என் பலனாகிய கர்த்தாவே, நான் உம்மில் அன்பு கூருவேன். என் பலனாகிய கர்த்தாவே, நான் உம்மில் அன்பு கூருவேன்.